அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஒரு உதாரண பதிவில் திருமண சம்பந்தமாக தான். நாற்பத்தி நாலு வயதாகி அந்த ஜாதகருக்கு திருமணம் நடக்கலை. திருமணம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறதா அந்த ஜாதகருடைய கேள்வி. நடக்கிறதா இருந்தால் எப்போ நடக்கும், இல்லை நடக்காதா? அதாவது இஃப் நடக்கும் ஆர் நடக்காது, அது மாதிரி தான் அந்த ஜோதி ஜாதகருடைய கேள்வியே அதுதான். ஏனென்றால் நாற்பத்தி நான்கு வயது கடந்து விட்டார். அதாவது கிட்டத்தட்ட திருமண வயதை தாண்டி வாழ்க்கையின் அரை பகுதி சென்று விட்டது, இன்னும் திருமணம் நடக்கவில்லை. இதற்கான காரணம் என்ன? அது பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ராசி லக்னத்துக்கு ரெண்டாம் வீட்டோடு சனி செவ்வாய் போன்ற பாவ கிரகங்கள் சம்பந்தப்படுவது, புத்திரகாரகன் குடு கெடுவது, புத்திரஸ்தானம் கெடுவது, இது போன்ற அமைப்புகளில் ஒருவருக்கு தாமதமாக திருமணம் ஏற்படும் அல்லது திருமணம் நடக்காமலே போகும். இங்கே திருமணம் நடக்காமல் போவதற்கு ஏழாம் பாவகம், பாவகாதிபதி, காரகன் சுக்கிரன் மூன்றும் கெட்டிருந்தால் அவருக்கு திருமணம் இல்லைன்னே சொல்லிடலாம். சரி, இந்த அமைப்பில் இந்த ஜாதகர் பிறந்தது பார்த்தீங்கன்னா ஒன்பது அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று ரெண்டு இருபது ஏஎம்ங்கிற அளவில் பிறந்திருக்கார். கும்ப லக்னம், மிதுன ராசி, புனர்பூச நட்சத்திரம். லக்னத்துக்கு மூன்றாம் வீட்டில் சூரியன் செவ்வாய், நான்காம் வீட்டில் புதன் சுக்கிரன், ஐந்தாம் வீட்டில் சந்திரன், ஆறாம் வீட்டில் ராகு, எட்டாம் வீட்டில் குரு சனி, பன்னிரெண்டாம் வீட்டில் கேது. இதுதான் இந்த ஜாதகத்தினுடைய கிரக அமைப்பு. முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகர் பிறந்த இளம் வயதிலேயே தாய் தந்தையரை இறந்து விடுகிறார். ஏன் என்று கேட்டால் சந்திரனை சனி பார்ப்பதும், நான்காம் பாவகாதிபதி நான்காம் இடத்திலேயே ஆட்சி பெற்றிருந்தாலும் சந்திரனை சனி பார்ப்பதும், சூரியன் மூன்றில் மறைவதும். இப்போ சூரியன் மூன்றில் மறைஞ்சிட்டாலே வந்து தகப்பனா இருக்க மாட்டாரா, சந்திரன் கிட்ட தாயா இருக்க மாட்டாரா அப்படிங்கிற கேள்விக்கு தான். அதாவது இவர் பிறந்து இறந்த உடனே இவருடைய சித்தியும் சித்தப்பாவும் இவருக்கு தாய் ஸ்தான தாய் தந்தை ஸ்தானத்திலிருந்து நன்றாக வளர்த்து படிக்க வைத்து விட்டிருக்கார்கள். அதாவது தாயை போ தாய் தந்தையை போன்ற ஒருவர் இவருக்கு உறுதுணையாக இருந்திருக்கிறார்கள். அதனாலதான் சூரியன் நாம் மூன்றில் மறைந்தால் உச்சமாக இருக்கார், நான்காம் பாவகத்தை குரு பார்க்கிறார், நான்காம் பாவகாதிபதி ஆட்சி பெற்றிருக்கிறார். இது போல வளர்ப்பு தந்தை தாய் ஜாதக அமைப்பு உடையவர்களுக்கு இது போன்ற அமைப்பு இருக்கும். அதாவது சந்திரன் கெட்டு சூரியனும் பாதிக்கப்பட்டிருக்கிற நிலையில சூரியன் ஏதோ ஒரு பாவத்தில் மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலும் உச்சம் பெற்றிருக்கிறார், நான்காம் பாவகாதி ஆட்சி பெற்றிருக்கிறார். ஆனால் சந்திரன் சனியின் பார்வையில் இருக்கிறார். இதற்கு என்ன அமைப்பு? தாய் தந்தை இறந்தாலும் தாய் தந்தையை போல் ஒருவர் இறந்து இவருடைய வாழ்க்கைக்கு உறுதுணையாக இருப்பார்கள் என்பதற்காக இவருடைய சித்தி சித்தப்பா அந்த ஜாதகரை வளர்த்து சித்தி வீட்டில் தான் தங்கியிருக்கார், வளர்த்து ஆளாக்கி இருக்கிறார்கள்.
இந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா அதாவது புதனே அதிக சுபத்தன்மை அடைந்த கிரகம்னால் ஐடி ஃபீல்டில் இந்த ஜாதகர் வேலையில் இருக்கார். புதன் திசை இறுதியில் வந்த அந்த ராகு புத்தி, ஆறாம் அதிபதியோட சேர்ந்த ராகு புத்தியும் அஷ்டம சனியும் இந்த ஜாதகரை படித்து எடுத்திருக்கும். கேது திசை சென்று கொண்டிருக்கிறது. கேது திசை ஆரம்பித்ததான் அந்த ஜாதகருக்கு நிலையான வேலை அமைப்புகள் கிடைத்தது. ஏனென்றால் கேது அதாவது குருவின் பார்வையில் இருப்பதால், பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து குருவின் பார்வையில் இருப்பதால் ஓரளவுக்கு நல்ல பலன்களை இந்த ஜாதகருக்கு செய்து கொண்டு வருகிறது. செவ்வாய் புத்தி சற்று சுணக்கமாக அமையும். ஏனென்றால் செவ்வாய் மாரகாதிபதி அல்லவா, மூன்றாம் இடத்திலே கும்பலக்கணுக்கு அவயோக கிரகம். அவயோக கிரகங்கள் மூன்றாவது பத்து பதினொன்றில் நட்புகளுடன் தான் இருக்க வேண்டும், ஆட்சி பெற வேண்டும் என்று எந்த கிரந்தங்களிலும் சொல்லப்படவில்லை. இந்த அமைப்பில் இந்த ஜாதகருக்கு குரு திசை கேது திசையில செவ் செவ்வாய் புத்தி நடக்குது. இன்னும் திருமணம் ஆகலை. திருமணம் ஆகாததுக்கான காரணம் என்ன? லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்தை சனி பார்க்கிறார். புத்திரஸ்தானத்தை சனி பார்க்கிறார். புத்திரஸ்தானாதிபதி குரு சனியுடன் இணைந்திருக்கிறார். ஆனாலும் சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கிறார். ஏழாம் பாவகாதிபதி மறைவு ஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருக்கிறார். ஏழாம் அதிபதி உச்சமானது திருமணம் லேட்டாகும். ஆனால் மேம்பட்ட இடத்திலிருந்து வாழ்க்கை துணை அமையும். இந்த ஜாதகர் அதாவது திருமணம் லேட்டானாலும் மேம்பட்ட இடத்திலிருந்து வாழ்க்கை துணை அமையும். மேலும் நான் ஐந்தாம் பாவகாதிபதி தன் வீட்டுக்கு பன்னிரெண்டில் மறைந்தாலும் குருவின் பார்வையில் இருக்கிறார். ஐந்தாம் இடத்தை சனி பார்க்கிறார். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா தாமத திருமணம், தாமத புத்திர பாக்கியம் என்ற அமைப்பில் தான் வருகிறது. சரி, இந்த ஜாதகருக்கு எப்பொழுது திருமணம் நடக்கும்? குருவின் பார்வையை பெற்ற கேது கண்டிப்பாக புத்திர பாக்கியத்தை இந்த ஜாதகருக்கு கொடுத்தே ஆக வேண்டும். இந்த அமைப்பில் அதாவது கேது செவ்வாய் புத்தியிலே நடக்காது, ராகு புத்தியிலே நடக்காது, குரு புத்தியிலே நடக்காது திருமணம். ஏனென்றால் குரு சனியுடன் இணைந்து பாபத்துவமாய் கெட்டுவிட்டார். அடுத்து வருகின்ற சனி புத்தியில் இந்த ஜாதகருக்கு திருமணம் நடக்கும். அந்த திருமணம் நன்றாகவும் இருக்கும். ஏனென்றால் இந்த ஜாதகருக்கு புதன் புத்தியில புத்திர பாக்கியம் கிடைக்க வேண்டிய நிலை. புதன் குருவின் பார்வையில் இருப்பதால் அவரே ஐந்தாம் அதிபதி என்பதாலும் புதன் புத்தியில் இந்த ஜாதகருக்கு திருமணம் புத்திர பாக்கியம் கிடைக்க வேண்டும் என்பதால் சனி புத்தியில் இந்த ஜாதகருக்கு குருவுடன் இணைந்த சனி சனி அதாவது போகஸ்தானாதிபதியான சனி புத்தியில் இந்த ஜாதகருக்கு உறுதியாக திருமணம் நடக்கும். ஏனென்றால் காரகன் சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கிறார். புத்திரகாரகன் குருவின் பார்வையில் கேது இருக்கிறார். புத்திரஸ்தானாதிபதியை குரு பார்க்கிறார். இந்த அமைப்பில் இந்த ஜாதகருக்கு கண்டிப்பாக திருமணம் நடக்கும். குரு திசை அதாவது கேது திசை சனி புத்தியில திருமணமும் புதன் புத்தியில புத்திர பாக்கியம் நடக்கும். இதுதான் இந்த ஜாதகத்தினுடைய அமைப்பு. எனவே நாற்பத்தி நாலு வயசாயிடுச்சு திருமணம் நடக்காது அப்படிங்கிறது இல்லை. ஒரு சிலருக்கு திருமணம் நடக்காது. திருமணம் இங்கே சுக்கிரன் கெட்டிருந்தால் திருமணம் அமைப்பே கண்டிப்பாக கிடையாது. காரகன் சுக்கிரன் வலுத்திருக்கார் நான்காம் இடத்திலே. அவர் கேந்திராதிபதி தோஷத்தை ஒன்றும் கும்பலக்கணக்கு அதிகமாக செய்ய மாட்டார். தனது பாதக வீட்டிற்கு எட்டில் மறைந்துதான் ஆட்சி பெற்றிருக்கார். சுக்கிரனுக்கு எந்த விதமான பாவ கிரக தொடர்பும் இல்லை. மேலும் குருவின் பார்வையிலும் இருக்கிறார். நான்காம் இடத்தில் அவர் ஒன்றும் கேந்திராதிபதி தோஷத்தை எல்லாம் அவ்வளவு பெருசாக செஞ்சிட மாட்டார்.
அப்படியே கேந்திராதிபத்திய தோஷத்தை செய்தாலும் சுக்கிரனுடைய காரகத்துவம் கிடைக்கும். காரகத்துவம் என்ன? தாம்பத்திய சுகம். அது கண்டிப்பாக இந்த ஜாதகருக்கு கிடைக்கும் என்பதால் கேது திசையை அந்த ஜாதகருக்கு புத்திர பாக்கியத்தையும் ஏற்படுத்தி தரும் என்பதாலும் இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கேது திசை சனி புத்திர திருமணமும் புதன் புத்திர புத்திர பாக்கியம் ஏற்படும். கேது திசை இந்த ஜாதகருக்கு நன்றாகவே இருக்கும். சரி, கேது திசை ஒன்றும் கெடுதல் செய்யும் நிலையில் இந்த ஜாதகருக்கு இல்லை. அடுத்து வருகின்ற சுக்கிர திசை இந்த ஜாதகருக்கு அமோகமாக இருக்கும். ஏனென்றால் குருவின் பார்வையில் இருப்பதாலும் சுக்கிரன் நான்காம் இடத்திலே ஆட்சி பெற்றிருப்பதாலும் நீடித்த தாம்பத்திய சுகமும் வண்டி வாகன வீடு அமைப்புகள் லக்ஸரியான வாழ்க்கையும் இந்த ஜாதகருக்கு தரும். லக்னாதிபதி இங்கே எட்டில் மறைந்திருந்தாலும் குருவுடன் இணைந்திருக்கிறார். தனக்கு பிடித்த நண்பருடைய வீட்டில் அமைந்திருக்கிறார். வீடு கொடுத்தவன் குருவின் பார்வையில் இருக்கிறார். எனவே லக்னாதிபதி எட்டில் மறைந்து விட்டார், ஆறில் மறைந்து விட்டார். இந்த மறைவு தோஷம் எல்லா நிலைகளிலும் விதிவிலக்கு. பா மேலும் பாபகிர பாபர்கள் லக்னாதிபதியாகி மறைவு ஸ்தானங்களில் இருப்பது நல்லதுதான். சுப கிரகம் தான் மறைவு ஸ்தானங்களில் அமரக்கூடாது. எனவே பாவ கிரகங்கள் அது மறைவு ஸ்தானத்தில் நட்பு வீட்டில் அமர்வது மிக உன்னத மேன்மை. எனவே இந்த ஜாதகம் ஒரு யோக ஜாதகம். கேது திசை பிற்பகுதியிலிருந்து திருமணம் புத்திரபாக்கியம் போன்ற விஷயங்கள் ஏற்பட்டு சுக்கிர திசையிலிருந்து நல்ல மேம்பட்ட வாழ்க்கை வாழக்கூடிய அமைப்பு இந்த ஜாதகருக்கு இருக்கிறது. நன்றி, வணக்கம்.